வந்து இப்போ Chicken KOLAMBU பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு சட்டி வச்சாச்சு. அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க தாராளமாக. நல்லா எண்ணெய் காயிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இது என்னென்னா சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, ஒரே ஒரு தக்காளி போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. பூண்டு ஒரு 2 ஃபுல் பூண்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி 1, எல்லாத்தையும் அரைச்சி ஃபைனாக பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போட்டிங்கன்னா தான் பச்சை எண்ணெய் வாசம் அடிக்காது. நல்லா எண்ணெய் காயிட்டும், வெயிட் பண்ணுங்கள். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ நம்ம கடுகு, உளுத்தப்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை நிறைய போட்டுக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதும் இங்கே வெங்காயம், இஞ்சி பூண்டு, உழுது, தக்காளி எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. நல்லா வணங்கட்டும். நல்லா வணக்கி விடுங்க. நல்லா எண்ணெயிலே நல்லா வணங்கணும். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிட்டே இருக்கணும். நல்லா வணக்கி விடுங்க. நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வணக்கி விடணும். நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் பச்சை வாசம் அடிக்கும் இல்லைன்னா, அதனால் நல்லா எவ்வளோ வணக்க முடியுமோ அவ்வளோ வணக்கி விடுங்க. பார்த்தீங்கன்னா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம இந்த டைமில் நல்லா கழுவுனா சிக்கனை வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம சிக்கனை போட்டுக்கலாம். சிக்கன் நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. நல்லா வேகட்டும். நல்லா தண்ணியில் பிரிஞ்சு வரும். தண்ணி எதுவும் ஊற்றாதீங்க. கல் உப்பு போட்டு நல்லா வேக வைங்க. கல் உப்பு நல்லா போட்டு வேக வைங்க.
நல்லா வணக்கி விடுங்க. நல்லா உப்பு அதெல்லாம் இறங்கணும். கொஞ்சம் வணங்கட்டும். இப்போ வந்து லைட்டாக வணங்கணும். நம்ம வந்து மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், கறி மசாலா இது போட போகிறோம். நான் எல்லாமே வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள், அப்புறம் நம்ம மல்லித்தூள் போடலாம். மிளகாய்த்தூளும் மஞ்சத்தூளும் போட்டேன், அதை நான் வீடியோவில் காமிக்கல. அப்புறம் நம்ம வந்து மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது கறி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே நான் சக்தி தான் யூஸ் பண்ணுறேன். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மிளகா பொடி, மல்லித்தூள், கறி மசாலா எல்லாம் கறியில் இறங்குற வரைக்கும் நல்லா வணக்குங்க. உடனே தண்ணி ஊற்ற வேணாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வணங்கட்டும். நம்ம வந்து இது கறி வேகிறதுக்குள்ளே தேங்காய் கடலை அரைச்சி வச்சுக்கலாம். நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. கறி வெந்துருச்சான்னு பாருங்கள். ஆஃப் பாயில்டாக ஆயிடுச்சு, முக்கால்வாசி வெந்துருச்சு அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வச்சு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கடலத்தேங்காய் ஊற்றலாம். நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் கடலத்தேங்காய் ஊற்றலாம். நல்லா கறி வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம கடலத்தேங்காய் ஊற்றணும். அதனால் நல்லா வேகட்டும். நல்லா கறி வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கடலத்தேங்காய் ஊற்றிக்கலாம். கடலத்தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்குது குழம்பு. கறி நல்லா வேகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி நொர நொறையாக இருக்கிறது வந்து மோஸ்ட்லி கிளியர் ஆனால் தான் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க, கறி வெந்துருச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், அந்த நுரை எல்லாமே போயிடுச்சு. நல்லா டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு. குழம்பு வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி போட்டு கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. சூடான Chicken KOLAMBU ready.